அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது ஞாயிற்றுக்கிழமைக்கான ஒரு ஃபுல் டே vlog. காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் என்னுடைய வேலைகளை உங்களோட இன்றைக்கி நான் பகிர்ந்துக்க போகிறேன். ஸோ இது வந்து போன ஞாயிற்றுக்கிழமை எடுத்தது. காலையிலே ஃபஸ்ட்டு வழக்கம் போல் மார்கழிக்கான கோலம் வந்து போட்டாச்சு. இந்த தெருவில் லாஸ்ட்டு நான் தான் எழுந்திருப்பேன்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு முன்னாடி எதிர் வீட்டில் ஒரு அம்மா இருக்காங்க, கொஞ்சம் வயசானவங்க தான். ஆனால் எனக்கு முன்னாடி பார்த்தாங்கன்னா அவங்களே வந்து கோலம்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் நானே வந்து கோலம் போடுவேன். இன்றைக்கான கோலம் அதுதான். நம்ம தோட்டத்திலே வந்து செம்பருத்தி செடி இருக்குது. ஸோ டீ காஃபிலாம் சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி வந்து செம்பருத்தி டீ, கேழ்வரகு காஃபி அந்த மாதிரி போட்டு குடிக்கணும்னு ஒரு ஐடியாவில் இருக்கும். ஸோ அதனால் நம்ம இன்றைக்கி செம்பருத்தி டீ குடிக்கலாம்னு ரெண்டு செம்பருத்தி பூத்து இருந்தது. அதை வச்சு செம்பருத்தி டீ வந்து போட்டு குடிச்சாச்சு. காலை டிஃபனுக்கு இன்றைக்கி கருப்பு கவுனியில் கஞ்சி செய்யலாமின்னு ஆல்ரெடி வந்து ஊற வச்சு வச்சுருந்தேன். ஸோ இந்த கஞ்சி உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதை வந்து நீங்கள் நைட்டே ஊற வச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு வேளை ஊற வைக்க முடியல, மறந்துட்டீங்க அப்படின்னா ஒரு ஒரு மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் ஊற வச்சா போதும். ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு தடவை அலசிட்டு அதுக்கப்புறம் நல்லா தண்ணீரில் ஊற வச்சுருங்க. ஏன்னா அந்த தண்ணீரோடய நம்ம வந்து சேர்த்து அதை வேக வைக்க போகிறோம். இப்போ அந்த தண்ணீரை வடிகட்டிட்டு மிக்சி ஜாரில் நல்லா இந்த மாதிரி நொய் மாதிரி நல்லா பொடிச்சிருங்க. இது பொடிச்சதுக்கப்புறமா ஒரு குக்கரில் நம்ம ஆல்ரெடி ஊற வச்சோம் இல்லையா, அந்த தண்ணீரோட சேர்த்துட்டு எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டுலேருந்து மூணு கிளாஸ், ஏன்னா வந்து கருப்பு கவுனி அரிசி வந்து வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். ஸோ அதனால் எக்ஸ்ட்ராவே நிறையா தண்ணீர் ஊற்றிட்டீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நான் வந்து ஒரு நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு கஞ்சி செய்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அது கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆறு கிளாஸ்லேருந்து ஏழு கிளாஸ் வரைக்கும் தண்ணீர் வந்து அதில் நம்ம ஊற்றிடலாம். ஊற்றிட்டு அப்படியே குக்கரை மூடி போட்டு மூடி நல்லா ஒரு பத்து விசில் வர வரைக்கும் விட்டுறலாம். இப்போ நீங்கள் ஊற வைக்கல மறந்துட்டீங்க அப்படின்னா இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ரொம்ப சூப்பராக வந்து கஞ்சி வந்து வந்துடும். இது வந்துட்டு இருக்கிற இந்த சைட் கேப்பில் நான் வந்து தேங்காய்லாம் துருவி தேங்காய் பால் அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டுருக்கேன். இந்த கஞ்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பால் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். தேங்காய் பால் எப்பயுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து திருவி சேர்க்கறது தான் வழக்கம். அது சட்னியாக இருந்தாலும் சரி, இல்லை குழம்புல போடுறதா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அப்பப்போ உடச்சிட்டு அதை திருவி வச்சு நம்ம வந்து போட்டு யூஸ் பண்ணுறது தான். மற்றபடி இதை வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறது, ஃப்ரிட்ஜில் வந்து திருவி வைக்கிறது, இந்த மாதிரியான சில சோம்பேறித்தனமான வேலைகள்லாம் நான் செய்யறதில்ல. சில பேருக்கு அது வந்து கொஞ்சம் வேலையின் காரணமாக அதை கொஞ்சம் ஈஸியாக ஆக்கிறதுக்காக செய்வாங்க. பட் அது தப்பு சொல்ல, இருந்தாலுமே ஃப்ரெஷ்ஷாக வந்து இந்த மாதிரி செய்யும்போது அதனுடைய டேஸ்ட் கண்டிப்பாக அது வேறு தான். தேங்காய் பால் வந்து அரைச்சி பிழிஞ்சு வச்சாச்சு. இப்போ நம்மளுடைய கஞ்சும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வெந்துருச்சு. நான் எப்படி இருக்குன்னு திறந்து காட்டுறேன் பாருங்கள். எப்பயுமே குக்கரில் வந்து இந்த கருப்பு கவுனியை மட்டும் இந்த மாதிரி பொங்கி பொங்கி ஊற்றி இப்படி தான் கருப்பாகிடும். ஸோ இந்த எக்ஸ்ட்ரா தண்ணீரையும் அந்த குக்கர் மூடியெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. அதில் கொஞ்சம் தண்ணீர் விட்டு அலசிட்டு அதிலே ஊற்றிடுறேன். அவ்வளோதான், சூப்பராக கஞ்சி நல்லாவே வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா தேங்காய் பால், அதை வந்து இதோட சேர்த்துடலாம்.
அவ்வளோதான். இப்போ சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, அதுக்கப்புறம் மிளகு, சீரகம் இது ரெண்டுத்தையுமே வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். மிளகு சீரகம் நீங்கள் வறுத்து பொடி பண்ணி சேர்த்தாலும் சரி, இல்லை அப்படியே வந்து அரைச்சி சேர்த்தாலும் சரி, ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த கஞ்சிக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப காலையில், இது ஞாயிற்றுக்கிழமைன்னு கிடையாது, தினமுமே காலையில் இந்த கருப்பு கவுனி கஞ்சியை நீங்கள் பசங்கள்லேருந்து நீங்களுமே வந்து சாப்பிடும்போது உடம்புக்கு அவ்வளோ நன்மையை கொடுக்கும். ஸோ அந்த காலத்து ராஜாக்கள் மட்டுமே சாப்பிட்ட இந்த கருப்பு கவுனி இப்போ எல்லா இடத்துலையுமே வந்துருச்சு. கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. ரொம்ப கஷ்டம் அப்படிலாம் நினைக்க தேவையில்லை. நைட்டு ஊற வைக்கல அப்படின்னா இந்த டிப்ஸை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணலாம். பசங்களுக்கு இந்த கஞ்சியை விட இந்த பொங்கல் ரொம்ப பிடிக்கும். இதே அரிசியில் கொஞ்சமாக நான் வந்து பொங்கலும் செஞ்சுக்கிட்டேன். கொஞ்சமாக நாட்டு சக்கரை, தேங்காய் பால், அதுக்கப்புறம் துருவன தேங்காய், ஏலக்காய் தூள், நெய்லாம் சேர்த்துக்கலாம். வேணும்னா முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். பசங்க முந்திரி பருப்பு வந்து சாப்பிட மாட்டாங்கன்றதுனால நான் போடல. அப்படியே ப்ளைனாக விட்டாச்சு. சூப்பராக அன்றைக்கி காலை சாப்பாடு ரொம்ப ஆரோக்கியமான சாப்பாடாக சாப்பிட்டு முடிச்சிட்டோம். மதியத்துக்கு கொஞ்சம் ஹெவியாக சாப்பிடுவோம் அப்படின்னாலும் எப்பயுமே ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் லைட் ஃபுட்டாக தான் நம்ம எடுத்துக்கிறது. ஸோ இந்த இடைப்பட்ட கேப்பில் கஞ்சியெல்லாம் குடிச்சு முடிச்சுட்டு கறி வந்து ஆட்டுக்கறி வாங்கிட்டு வந்து அதை க்ளீன் பண்ணி குக்கரில் போட்டாச்சு. இது வேகிறதுக்குள்ளே மாடியில் போயிட்டு கொஞ்சம் துணியெல்லாம் வந்து ஊற வைக்கணும். அது கூடவே கொஞ்சம் அரிசியும் ஊற வைக்கணும்.
முக்கால்வாசி ஞாயிற்றுக்கிழமையில தான் நான் இட்லிக்கெல்லாம் வந்து அரிசி ஊற வைப்பேன். வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக வந்து அரைச்சி போட்டுருவேன். ஒரு நாள் இட்லி மாவு இல்லைனாலும் ஏதோ ஒரு கஷ்டமாக இருக்கிற மாதிரியே இருக்கும். அதாவது ஒரு கை உடஞ்ச மாதிரியே இருக்கும். பட் அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா மாவு இல்லாத சமயத்தில் தான் நம்ம வேறு ரெசிபிஸ்லாம் செய்வோம். அதாவது ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணுன்னா ஒரு பொங்கல், சப்பாத்தி இந்த மாதிரி. அரிசி ஊற வைக்கிற வேலை முடிஞ்சுது. அடுத்தது மாடிக்கு போயாச்சு துணியெல்லாம் ஊற வைக்கிறதுக்கு.
யூனிஃபார்ம்லாம் ஊற வச்சு வச்சுட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறமா வந்து துணி துவைக்கிறவங்க வந்து துணியை துவைச்சிருவாங்க. ஸோ யூனிஃபார்ம்லாம் மட்டும் கையால் வந்து துவைக்கிறது, அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து மதியத்துக்கான வேலைகள்லாம் தடபுடலாக ரெடி ஆயிடுச்சு. ஒரு பக்கம் வந்து மட்டன் குழம்பு, இன்னொரு பக்கம் வந்து மட்டன் தொக்கு மாதிரி அது வச்சுருந்தேன். சூப்பராக வந்துருந்தது. இந்த ரெசிபீஸ்லாம் வேணும்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் தனித்தனியாக உங்களுக்கு வந்து ஒரு நாள் அப்லோட் பண்ணுறேன். அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான மட்டன் தொக்கு இது வச்சாச்சு. கூடவே கொஞ்சமாக சாதம், ரசம் இது ரெண்டுமே வந்து செஞ்சுக்கிட்டோம். அன்றைக்கான லஞ்ச் ரெசிபிஸ் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா எல்லாருமே ஒன்றா உட்காந்து சாப்பிட்றது வழக்கம். ஸோ நம்ம தோட்டத்துலேருந்து இலையை பறித்து அப்படி கும்பலாக உட்காந்து சாப்பிடும்போது அதில் இருக்கிற அந்த சந்தோஷமே தனிதாங்க. ஞாயிற்றுக்கிழமை மதியம் சூப்பராக இந்த நான்வெஜ் விருந்து தடபுடலாக சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இப்போ ஞாயிற்றுக்கிழமை இருந்தாலும் கொல்லிக்கு வந்து போயிடுறது. சாப்பிட்டு முடிச்சுட்டு ஈவினிங் போல் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு சாயந்தரமாக ஒரு நாலு மணி போல் கொல்லிக்கு கிளம்பிடுவோம். அங்கே போயிட்டு அப்படியே எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு கீரை இருந்துச்சுன்னா அதை பறிச்சுட்டு கொஞ்சம் கருப்பு கவுனியை வந்து போட்டிருக்கோம் இல்லையா, அதையும் பார்த்துட்டு எப்படி வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ரவுண்டு பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துடுவோம். ஸோ இன்றைக்கி போயிட்டு நான் உங்களோட வந்து இந்த தோட்டத்தில் வேறு என்னென்ன செடிகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத இன்றைக்கி நான் உங்களோட ஃபுல்லாக வந்து அப்டேட் பண்ண போகிறேன். வாங்க நீங்களும் என்னோட பார்க்கலாம்.
கொல்லிக்கு வந்தாச்சு. இது வந்து ஒரு வியூவு. நான் இது ஃபுல் வியூ நான் இன்னொரு விலாகில் உங்களுக்கு நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். இந்த பக்கம் போனீங்க அப்படின்னா இது ஒரு உணவு காடு மாதிரி நாங்கள் வந்து செஞ்சுருக்கோம். இதில் வந்து நிறையா வந்து அந்த செம்பருத்தி செடி, அதுக்கப்புறம் நிறைய வகையான மரங்கள் இருக்குது. அது நான் போக போக என்னென்ன மரங்கள்லாம் இருக்குன்றது அப்புறமா சொல்கிறேன். இப்போ வந்து இங்கே பக்கத்தில் பிரண்டை செடி இருக்குது. அதுதான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதை நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு காமிச்சிடுறேன். இந்த வாழை மரம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மழை பெஞ்சுது இல்லையா, நல்ல மழை. அந்த மழையில் வந்து நிறைய வாழை மரம், நிறைய மரங்கள்லாம் சாஞ்சி விழுந்துருச்சு. அதெல்லாம் க்ளீன் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் நம்ம பிரண்டை செடி. இதை வந்து ஒரு கொய்யா மரத்தில் வந்து அப்படியே படர்ந்துருக்கு. ஸோ எப்போல்லாம் துவையல் செய்யணும்னு தோணுமோ அப்போல்லாம் வந்து பறிச்சுட்டு போயிட்டு துவையல் செஞ்சுருவோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது வந்து கருணக்கிழங்கு. பார்க்காதவங்களுக்குலாம் இதெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கிழங்கை பொறுத்த வரைக்கும் இலைகள்லாம் நல்லா மஞ்சள் நிறமாக மாறி காஞ்சதுக்கு அப்புறமா தான் அதை வந்து அறுவடை பண்ண முடியும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து செம்பருத்தி செடி வந்து ஒரு ரெண்டு கலரில் இருக்குது. ஒன்று வந்து வெள்ளை செம்பருத்தி, இன்னொன்று வந்து சிகப்பு செம்பருத்தி. சிகப்பு செம்பருத்திலேயே ஒரு அடுக்கு செம்பருத்தி இருக்குது, இன்னொன்று வந்து ஒத்த செம்பருத்தி இருக்குது. அதை நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஞாயிற்றுக்கிழமையில வரும்போது செம்பருத்தி வந்து முக்கால்வாசி நாங்கள் வந்து பறிச்சுட்டு போயிடுவோம். ஸோ அடிக்கடி டீ போட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி நிறையாவே பறிச்சுட்டு போயிட்டு ஒரு டிஃபன் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். எப்போல்லாம் வேணுமோ அப்போல்லாம் வந்து டீ போட்டு சாப்பிட்றது. சூப்பராக இருக்குல்ல இந்த ரெண்டு கலரும். இப்போ வாங்க அந்த சைடில் போய் பார்க்கலாம். அங்கேயுமே வந்து ஒரு அடுக்கு செம்பருத்தி மாதிரி ஒரு செம்பருத்தி இருக்கும். இந்த லைன் ஃபுல்லாகவே வந்து செம்பருத்தி செடி, அதுக்கப்புறம் வந்து சவுக்க மரம், அதுக்கப்புறமா சில்வர் ஓக், அந்த மாதிரி நிறையா மரங்கள் வந்து நிறையா நட்டு வச்சுருக்கோம். இது நான் இன்னொரு விலாகில் வந்து உங்களுக்கு டீட்டெயில்டாக போடுறேன். இங்கே பாருங்கள், மருதாணி இலை செம்ம சூப்பராக வளர்ந்துருக்குல்ல, நல்லா தழைய தழைய சூப்பராக இருக்குது. ஆனால் இப்போ இருக்கிற கிளைமேட்டுக்கு நம்மளால் பறிச்சுட்டு போய் வைக்க முடியாது, பயங்கரமாக குளிர்ச்சி ஆகிடும். அடுத்ததாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது மஞ்சள். இதுதான் நம்மளுடைய மஞ்சள் செடி. இப்போதைக்கு இது அறுவடைக்கான காலம் தான். ஸோ பொங்கல் கிட்ட வந்ததுக்கு அப்புறமா வந்து அறுவடை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருக்கோம். ரொம்ப சூப்பராக வளர்ந்து வந்திருக்குல்ல. அடுத்ததாக இதை பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஹீரோயின் சூப்பரான கருப்பு கவுனி. இவங்க தாங்க. மழையில் வந்து பயங்கரமான கஷ்டமாயிடுச்சு, எப்படிடா இந்த நெல்லாம் வளரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. பட் பரவாயில்ல, அந்த மழையையும் தாண்டி இந்த நெல் வந்து பார்த்திங்கன்னா தப்பிச்சு வெளியில் வந்துட்டாரு. சும்மா சொல்லக்கூடாது, பயங்கரமான ஃபைட்டில் வெளியில் வந்து செம்ம சூப்பராக கதிரெலாம் விட்டு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குல்ல. ஃபஸ்ட் டைமாக கருப்பு கவுனி எங்கள் தோட்டத்தில் போடுறதுல எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். ஸோ நீங்கள் இந்த மாதிரி கருப்பு கவுனி வந்து நெல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சது தான், அவரைக்காய் கொடி. ஸோ சின்னதாக ஒரு பந்தல் போட்டிருக்கோம். இப்போ தான் இதில் வந்து பூவிட ஆரம்பிச்சிருக்கு.
எல்லாமே வந்து பாருங்கள், ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு பட்டத்துக்கு தான் வந்து காய்க்கும் பூக்கும் எல்லாமே செய்யும். ரொம்ப நாள் வச்சு ஏன்டா இந்த செடி கொஞ்சம் கூட காய்க்கலையே அப்படியே பூக்கலையே அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வேஸ்ட்டுங்க. அந்தந்த பட்டத்துக்கு அந்தந்த செடி அதனுடைய வேலைகளை கண்டிப்பாக தன்னால் செய்யும். அதுக்கு நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுட்டா தன்னால் அது கொடுக்க வேண்டியது கொடுத்துரும், அவ்வளோதான். இப்போது நீங்கள் பார்த்துட்ருக்கிறது இது வந்து முள் சீத்தா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சீத்தா மரம். ஸோ இந்த மரம் நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு சொல்லுங்கள். ஃபஸ்ட் டைமாக இந்த பூவை நான் பார்க்குறேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ பூ விட்ட உடனே செம்ம சந்தோஷம். ஐயோ இது எப்படி தான் காய்க்குமோ தெரியலையே அப்படின்ற பயங்கர ஒரு ஆர்வமாக இருக்குது. கண்டிப்பாக காய் காய்ச்ச உடனே உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். அடுத்தது மழையில் பாதிக்கப்பட்ட இன்னொரு செடின்னு பார்த்தீங்கன்னா இந்த மரவள்ளி கிழங்கு. ஸோ எல்லாமே ஃபுல்லாக வேரோட சாஞ்சிருச்சு. ஒரு கிழங்கு கூட பறித்து சாப்பிட முடியாத அளவுக்கு போயிடுச்சு. ஏன்னா இது தண்ணியிலே இருக்கும் இல்லையா அடியில், அதனால் வந்து அப்படியே அழுகி போயிடுச்சு. ஆனாலுமே இது பிரச்சனை இல்லைங்க. இந்த கிளைகளெல்லாம் வந்து சின்ன சின்ன துணுங்களாக வெட்டி வெட்டி நட்டுட்டோம் அப்படின்னா சூப்பராக முளைச்சி வந்துடும். அதே மாதிரி தான் முளைச்சி வந்துருச்சு. ஸோ சில செடிகள்லாம் பார்த்தீங்கன்னா வெட்ட வெட்ட துளுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் இதுவும் ஒன்று. சின்ன சின்ன கழிகள் மாதிரி நட்டு வச்சாலே சூப்பராக மரவள்ளி கிழங்கு வந்து வந்துடும். ஆனால் இது வந்து ஒரு வருஷத்துக்கான பயிர், கொஞ்ச நாள் காத்திருக்கணும். பட் செம்ம டேஸ்ட் இல்லை. அவ்வளோதான். இப்போதைக்கு நான் உங்ககிட்ட ஒரு பாதியை வந்து காமிச்சிருக்கேன். இதுதான் எங்களுடைய தோட்டம். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இப்படி தான் காலையில் வேலையில் ஆரம்பித்து சாயந்தரம் தான் நாங்கள் வந்து கொல்லைக்கு வந்து அப்படி ஒரு ரவுண்ட் ரிலாக்ஸ்டாக பார்த்துட்டு போகும்போது கொஞ்சம் மனசுக்கு திருப்தியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். இந்த கருப்பு கவனி அறுவடையும் கண்டிப்பாக நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். அண்ட் இன்னைக்கு டே நான் உங்களோட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. அண்ட் இந்த மாதிரி vlogலாம் வேணும் அப்படின்னா அதையுமே கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லிடுங்க. ஸோ அப்படியே எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு வீட்டுக்கு வந்து கிளம்பியாச்சு. மீண்டும் நம்ம இன்னொரு சூப்பரான vlogல சந்திக்கலாம். வாழ்க வளமுடன்.